வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் JEE Main தேர்வுகள் பற்றி நம்மோடு உரையாட இருப்பவர் ஜெயம் அகாடமியின் பிசிக்ஸ் தலைவர் திருமதி அருணா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போது தமிழ்நாட்டின் அரசு பள்ளி மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் இவர்களுக்கெல்லாம் ஜேஇஇ பற்றிய அவேர்னஸ் இன்னுமே குறைவாக தான் இருக்குது. ஜேஇஇ தேர்வின் முக்கியத்துவம் என்ன? இந்த இதில் தேர்வு பெற்றால் அடுத்து என்ன நிறுவனங்களுக்கு போக முடியும்?
ஜேஇ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இப்போ டாப் மோஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜஸ், அதாவது நம்ம பசங்க வந்து மேக்சிமம் வந்து அவ்வளோ தூரம் போக மாட்டேன்றாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியோடவே அவங்களோட வியூ முடிஞ்சிருது. அதுக்கு மேலே டாப் மோஸ்ட் காலேஜஸ் இருக்கு. அதுக்கு உள்ளே போனோம்னா கண்டிப்பாக நம்ம என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறோம். ஒரு கிளாஸ்ல போயிட்டு ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல போயிட்டு நீங்க என்ன படிக்க போறீங்க மேலே அப்படின்னா நிறைய பேர் இன்ஜினியர்னு சொல்றாங்க. இன்ஜினியர்னு சொல்றாங்களே தவிர அதுக்கு என்னென்ன காலேஜஸ் இருக்கு, அதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது வந்து அவங்க செய்ய மாட்டேன்றாங்க. அதுக்கான அவேர்னஸ் அவங்க கிட்ட கிடையாது. ஸோ அதனால பசங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்ப நீங்க இன்ஜினியரிங் படிக்கணும்னு முடிவு பண்றீங்களோ, அது உங்க கிளாஸ் லெவனோ கிளாஸ் டுவெல்லோ எதுவா இருந்தாலும் obviously you have to start to prepare for entrance exam. ஏன்னா இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதினா மட்டும்தான் உங்களால டாப் மோஸ்ட் காலேஜஸான என்ஐடிஸ், ட்ரிபிள் ஐடிஸ், ஜிஎஃப்டிஐ இந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்லலாம் போக முடியும். ஏன் மேடம் அந்த மாதிரி இன்ஸ்டியூஷன்ல நாங்கள் போகணும், அதுக்கு ஏன் இந்த எக்ஸாமை நாங்கள் வந்து எழுதணும், அதுக்கு ஏன் இவ்வளோ ப்ரிப்பரேஷன் தேவை எங்களுக்கு அப்படின்னா, எத்தனை பேர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளியே வந்து அதுக்கேற்ற கோர்ஸ் சப்ஜெக்ட்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது கொஷின் மார்க் தான். எத்தனை பேர் அவங்க படிப்புக்கேற்ற சேலரி வாங்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கொஷின் மார்க் தான். ஸோ இந்த உங்களோட எய்ம் ஆம்பிஷன்லாம் ஃபுல்ஃபில் ஆகணும்னா கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல இன்ஸ்டியூட்ல ஜாயின் ஆகணும். அதுக்கு JEE Mains ரொம்ப அவசியம்.
JEE Main எந்த காலகட்டத்தில் தேர்வு நடத்தப்படுது, அதுக்கான தகுதி என்ன?
JEE Mains பார்த்தீங்கன்னா இயர்லி டூ டைம்ஸ் நடத்துகிறாங்க. இயர்லி டூ டைம்ஸ்னா வந்து இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம JEE Mains twenty twenty four பார்த்தீங்கன்னா ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த எக்ஸாம் மோட் ஆஃப் எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான். இது வந்து ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைன் தான். இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷனும் நம்ம ஆன்லைனில் தான் பண்ணணும். நீங்கள் அதுக்கான டீட்டெயில் பார்க்கணுன்னா J E main dot N I N N T A dot N I C dot in அதில் போனீங்கன்னா அதுக்கான டீட்டெயில், ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு அதில் இருக்கும். ஸோ இப்போ செகண்ட் செஷன், ஃபர்ஸ்ட் செஷன் முடிஞ்சிருச்சு. செகண்ட் செஷன் வந்து உங்களுக்கு ஏப்ரலில் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மார்ச்சில் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் அந்த வெப்சைட்டில் செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது அஃபீஷியல் வெப்சைட், அது அதுக்கான டேட் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைம்ல நீங்கள் போயிட்டு அதில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி, பட் ப்ரிப்பரேஷன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லெவன்த் ஸ்டாண்டர்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா நீங்கள் லெவன்த்தும் டுவெல்த்தும் சேர்த்து தான் வந்து எழுத போறீங்க. ஸோ நான் எக்ஸாம் ஃபார்ம் போட்டதுக்கப்புறம் நான் படிச்சுக்கிறேன் அப்படின்னா அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு.
தகுதி என்ன மேடம்?
இதுக்கு வந்து சிபிஎஸ்சி தான் எழுதணும், சிபிஎஸ்சியில் படித்தவங்க தான் எழுதணும், மெட்ரிகுலேஷனில் படித்தவங்க தான் எழுதணும் அப்படின்லாம் கிடையாது. டுவெல்த்து முடிச்சு யார் வேணால் வந்து இந்த JEE Mains exam எழுதலாம். இது வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி கண்டக்ட் பண்ணுற ஒரு எக்ஸாம். ஸோ கொஷின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட ஸ்டேட் போர்டு புக்கே மட்டும் நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. இதுக்காக நம்ம அடிஷ்னலாக கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிக்க வேண்டி இருக்கும். ஓகே, நீங்கள் எந்த போர்டாக இருந்தாலும் சரி, உங்களோட கல்வி தகுதி qualification to write JEE Main பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ பாஸ் ஆகி அதில் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் இருக்கணுன்றது ஜென்ரல் கேட்டகிரியில் வர்றவங்களுக்கு. அதே ரிசர்வ்டு கேண்டிடேட்ஸாக இருந்தால், லைக் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் sixty five percentage of marks are enough. அதுக்கப்புறம் வந்து சப்ஜெக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஜேஇலேயே வந்தீங்கன்னா ரெண்டு பேப்பர் இருக்குது, பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு. பேப்பர் ஒன் வந்து only for B E and BTech. So இந்த பேப்பர் எழுதணும்னு நினைக்கிறவங்க ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்டையும் கண்டிப்பாக எடுத்து படிச்சிருக்கணும் அவங்களோட லெவன்த் அண்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்டில். பேப்பர் பி பேப்பர் டூவில் பார்த்தீங்கன்னா செக்ஷன் ஏ செக்ஷன் பின்னு ரெண்டு பேப்பர் இருக்குது. அதுலேயும் செக்ஷன் ஏன்றது பி ஆர்க் ஆர்கிடெக்சர் போகணுன்றவங்க அந்த பேப்பர் அட்டன் பண்ணலாம். அதுக்கான குவாலிஃபிகேஷன் அதுவும் வந்து செவன்டி ஃபைவ், இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மேண்டேட்ரி. ப்ளஸ் உங்களுக்கு சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து மேண்டேட்ரியாக படிச்சிருக்கணும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில். பேப்பர் த்ரீ வந்து பிளானிங், பிளான் பண்ணுற இந்த ஒரு சிட்டியை பிளான் பண்ணுறது, ஒரு ஏரியாவை பிளான் பண்ணுறது, இது மாதிரி பேச்சுலர் ஆஃப் பிளானிங் அந்த கோர்ஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் மேக்ஸ் வந்து கம்பல்சரி. ஸோ இந்த எக்ஸாம் எழுதணும்னா ப்ளஸ் டூ கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கணும். அந்த ப்ளஸ் டூவில் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருந்தால், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தால் sixty five percentage of marks உங்களோட போர்டு எக்ஸாமில் இருக்கணும். அதனால இதை ப்ரிப்பேர் பண்ணும்போது it's mandatory duty to focus on your board exam also. Board எக்ஸாமில் நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களால் JEE Mains எழுத முடியும்.
இந்த எக்ஸாம் எவ்வளவு நேரம் நடத்தப்படுது, அதனுடைய கேள்வி பேட்டர்ன் எப்படி இருக்கும்?
இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா sir three hours sir. Already சொன்னேன் நான், மோட் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைன் தானே. எக்ஸாம் வந்து த்ரீ ஹவர்ஸ். அந்த த்ரீ ஹவர்ஸில் as I said you before two papers இருக்கு. Students who want to opt the paper one, அவங்க என்ன பண்ணணும்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதில் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரியில், மேக்ஸ்னு மூணு செக்ஷன்ஸில் கொஷின் இருக்கும். செக்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மார்க்ஸ் இருக்கும் சார். அது வந்து சிங்கிள் கரெக்ட் சாய்ஸ். ஸோ அந்த நாலுத்துல ஒன்று பபிள் பண்ணுற மாதிரி இருக்கும். That means ஓஎம்ஆர்ல, கம்ப்யூட்டர் கோடிங் ஷீட்லேயே ஓஎம்ஆர்ல வந்து அவங்க ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அது வந்து ஒன் டு டுவெண்ட்டி. அப்புறம் டுவெண்ட்டி ஒன் டு தேர்ட்டின்றது நியூமரிக்கல்ஸ். இந்த ஆன்சரை அவங்க இன்டீஜரா எழுதணும், இன்டீஜரா அதுல டைப் பண்ணணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா டென் கொஷின்ஸ்ல அவுட் ஆஃப் டென்ல ஃபைவ் எழுதுனா போதும். ஸோ ஃபிசிக்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ், அதே பேட்டர்னா கெமிஸ்ட்ரியில first twenty is compulsory, no choice. அடுத்து டென் கொஷின்ஸ்ல ஃபைவ் எழுதுனா போதும். அதே மாதிரி மேக்ஸும் same pattern, twenty plus five. Total number of கொஷின்ஸ்னு பார்த்தா நைன்ட்டி இருக்கும். நீங்கள் அட்டன் பண்ண வேண்டிய கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ். அந்த செவன்ட்டி ஃபைவ்னா வந்து each question carries four mark. In case attend பண்ணலை, எனக்கு ஆன்சர் தெரியலன்னா no problem, zero mark will be given. தப்பா அட்டன் பண்ணிட்டாங்கன்னா negative marks, one mark will be negative for that. So டோட்டலாக பார்த்தீங்கன்னா three hundred marks for paper one. இப்போ பேப்பர் டூவில் போனீங்கன்னா, பேப்பர் டூனா ஃபார் பிஆர்க்குன்னு சொன்னோம் இல்லையா, அதில் டோட்டலாக எயிட்டி டூ கொஷின்ஸ் இருக்கும். First twenty questions maths multi, அதே மாதிரி சிங்கிள் கரெக்ட் சாய்ஸ். அதுக்கப்புறம் டென் கொஷின்ஸ், அந்த டென்ல out of five out of டென்ல five எழுதுனா போதும். அதுக்கப்புறம் செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும். ஃபிஃப்டி கொஷின்ஸ் ஃப்ரம் ஆப்டிடியூட், ஆப்டிடியூட்ல இருந்து இருக்கும். அதை வந்து அவங்க அதுவும் fifty into four single correct choice தான். அடுத்தது டூ கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட டிராயிங், அந்த டிராயிங் டெஸ்ட் பண்ணுவாங்க, டிராயிங் ஸ்கில்ல. அது ஆஃப்லைன் மோட்ல இருக்கும். இந்த ரெண்டும் ஆன்லைன், இது மட்டும் ஆஃப்லைன் மோட்ல இருக்கும். ஸோ டோட்டல் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா twenty five into four mark, இதுலேயும் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்கு. Twenty five into four hundred marks. அடுத்து fifty into four two hundred, அந்த டிராயிங்க்கு வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸ். ஸோ டோட்டலாக ஃபோர் ஹண்ட்ரட் மார்க்ஸ் இதுக்கு. அடுத்தது செக்ஷன் பேப்பர் டூலேயே செக்ஷன் பி, அந்த செக்ஷன் பி வந்து பிளானிங், பி பிளானிங் படிக்கிறவங்களுக்கு அதுலேயும் சேம் மேக்ஸும் ஆப்டிடியூடும் same twenty five fifty questions attend பண்ணணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பிளானிங், பேஸ்ட் ஆன் பிளானிங் வந்து they'll be asking twenty five questions. So டோட்டலாக இதில் பார்த்தீங்கன்னா ஒன் not five questions இருக்கும் சார். எல்லாத்துலேயுமே வந்து negative marking is compulsory. So students வந்து இந்த ஜேஇ மெயின்ஸில் top two point five ranks வர்றவங்க ஜேஇ அட்வான்ஸுக்கு போவாங்க.
ஜேஇ அட்வான்ஸ் இதோட தொடர்புபடுத்தி சொல்லுங்கள்.
ஆ எஸ் சார். இப்போ இந்த ஜேஇ மெயின்ஸ்ல வந்து நான் சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி ஜேஇ மெயின்ஸ்ல மூணு சப்ஜெக்ட் மூணு பேப்பர் இருக்கு. பசங்க எழுதுனாங்க, எழுதுனவங்கள வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேங்கிங்ல first two point five rank வரைக்கும் இருக்கிறவங்க ஜேஇ அட்வான்ஸ் எழுதுவாங்க. அட்வான்ஸ்னா அது ஐஐடி காலேஜஸ். நமக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ஐஐடி டுவெண்ட்டி த்ரீ காலேஜஸ் இருக்கு. அதில் அதில் பிளேஸ்மெண்ட் ஆகி போயிடுவாங்க. இப்போ இந்த பிளேஸ்மெண்ட் ஆகாதவங்க பத்து லட்சம் பேர்ல டூ பாயிண்ட் ஃபைவ் பேர் வந்து ஜேஇ அட்வான்ஸுக்கு போறாங்க. இப்போ மீதி இருக்கிறவங்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்க இந்த மாதிரி காலேஜஸ்ல மெயின்ஸ் குவாலிஃபை இருக்கு இருந்தா சீட் கொடுக்குற காலேஜஸ் இருக்கு. அதெல்லாம் என்னென்னா அதுவும் டாப் மோஸ்ட் காலேஜஸ் தான். N I T colleges, National Institute of Technology, triple I T colleges, Indian Institute of Information Technology, அதே மாதிரி government funded technical institute G F T I, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ல அவங்க பிடெக்கோ பிஇஓ இல்லை பிஆர்க்கோ பி பிளானிங்கோ படிக்கலாம். இந்த என்ஐடி பார்த்தீங்கன்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நம்ம நமக்கு இந்தியாவில் தேர்ட்டி ஒன் காலேஜஸ் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில இருக்கு என்ஐடி காலேஜஸ். அந்த என்ஐடி காலேஜில் நமக்கு ஹோம் ஸ்டேட் கோட்டாவும் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பசங்க அப்ளை பண்றதே கம்மியாக தான் அப்ளை பண்றாங்க. ஸோ இந்த fifty percentage home state quota இருக்கு. ஸோ நம்ம ஸ்டேட்ல படிச்சவங்களுக்கு தான் இருக்கிறவங்களுக்கு தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சீட்ஸ் இதில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி மீதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் அதர் ஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு. ட்ரிபிள் ஐடி காலேஜஸ்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் thirty two triple I T colleges இருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஜிஎஃப்டி, இந்த கவர்மெண்ட் ஃபண்டட் காலேஜஸ்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ காலேஜஸ் இருக்கு. ஸோ இது எல்லாமே எல்லாத்துலேயும் சேர்த்து ஓவராலாக ஃபார்ட்டி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து நமக்கு ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கான கோட்டாவும் இருக்கு. ஸோ டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னும் போது நமக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் சீட் வந்து ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு போகுது. ஸோ பசங்க இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அட்லீஸ்ட் அட்டன் பண்ணாலாவது நல்லா இருக்கும். பட் தமிழ்நாட்டில இருந்து அட்டன் பண்றவங்களோட அந்த சதவீதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. மேக்சிமம் நார்த் சைட்ல இருக்கிறவங்க தான் அட்டன் பண்ணி நம்ம தமிழ்நாட்டிலையுமே அவங்க சீட் அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு பசங்க இதுக்கப்புறம் இந்த ஜேஇ எக்ஸாமை அட்டன் பண்ணா நல்லா இருக்கும்.
JEE Main எக்ஸாம் பற்றிய அவேர்னஸ் தமிழ்நாட்டில் குறைவாக இருக்கின்ற ஒரு தகவலை சொன்னீங்க.
ம்
தகவல் பெறும் மாணவர்கள் எந்த வயதிலிருந்து அல்லது எந்த வகுப்பிலிருந்து இதுக்காக தயாராகணும்?
ம் ம் ஒரு சில ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே இதுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க, ஃபவுண்டேஷன் கோர்சஸ் அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம மாணவர்கள் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்காக கோச்சிங் போற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வீட்டில் வசதி இருக்காது. ஸோ அவங்க என்ன பண்ணலாம்னா இப்போ நம்மளோட புக்கே, நம்மளோட சமச்சீர் கல்வி புக்கே ரொம்ப டெப்தா இருக்கு, நல்லா இருக்கு. நம்ம என்சிஆர்டியை கம்பேர் பண்ணும்போது கூட அதுல நிறைய டெலிஷன்ஸ் வந்துடுது. பட் நம்ம பசங்க கான்செப்டை ரொம்ப தரோவா படிக்கிறாங்க. ஸோ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே அவங்க வந்து அவங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜின்றது கம்பல்சரி. ஏன்னா பசங்களோட மைண்ட் ஒரே மாதிரி இருக்காது, ஆசிலேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் கேட்டால் இன்ஜினியர் ஆவேன்னுவாங்க, அடுத்த நாள் கேட்டால் நான் டாக்டர் ஆவேன்னுவாங்க. அதனால டென்த் வரைக்கும் இந்த ஃபவுண்டேஷன் கம்பல்சரி. டென்த்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்துடும். அப்பதான் நான் வந்து ஐஐடி படிப்பேன். இப்போ ஓரளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களையே நாங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் கேட்போம், இந்த மாதிரி கோச்சிங் கொடுக்குறோம், எத்தனை பேர் ரெடியா இருக்கீங்கன்னா, மேடம் எனக்கு ஐஐடி படிக்கணும்னு ஆசை, ஆனால் அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு டென்த் ஸ்டாண்டர்ட்ல வந்து சொல்லுவாங்க. ஸோ சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே அடிஷ்னலா எந்த புக்கும் தேவையில்லை, நம்மளோட புக்கை தரோவா படிச்சுக்கணும். ஒரு குழந்தை சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல படிக்க படிச்சிருக்காங்க அப்படின்னா செவன்த்ல இருந்து செவன்த் வந்ததுக்கு அப்புறம் சிக்ஸ்த்ல இருந்து ஒரு கொஸ்டினை கேட்டா They are unable to answer. ஏன்னா அந்த மாதிரி படிக்கிறாங்க, அப்படியே படிச்சு அப்படியே அதை வாமிட் பண்ணி எக்ஸாம்ல போயிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாம சிக்ஸ்த்துல இருந்தே அந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சயின்ஸ் அண்ட் மேக்ஸை சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே அவங்க படிச்சுட்டு வந்தாங்கன்னா லெவன்த்துக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா லெவன்த்தில் நான் வந்து ஃபிசிக்ஸ் டீச்சர். ஸோ ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், என் சப்ஜெக்ட்ல லெவன்த்தில் ஃபிஃப்டீன் சாப்டர்ஸ் இருக்கு, டுவெல்த்தில் ஃபிஃப்டீன் சாப்டர்ஸ் இருக்கு. அந்த லெவன்த்தில் இருக்கிற ஃபிஃப்டீன் சாப்டர்ஸோட ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தீங்கன்னா யூனிட்ஸ் அண்ட் டைமென்ஷன். அது எங்கே ஸ்டார்ட் ஆகுது கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்குன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேயே ஸ்டார்ட் ஆகுது. அங்கே அவங்க கரெக்டாக படிச்சிருந்தாங்கன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற அந்த லெசனோட தேர்ட்டி பர்சன்டேஜ் நாலேஜ் அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும். பட் பசங்க என்ன பண்றாங்கன்னா அங்க படிச்சதை அங்கேயே மறந்து போறாங்க. ஸோ இன்ஜினியரிங் நான் போக போறேன் அப்படின்னு ஆம்பிஷன் இருக்கிற பசங்க சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து அவங்க புக்கை sixth, seventh, eighth, ninth, tenth அவங்களோட புக்கை நல்லா மறுபடியும் மறுபடியும் அந்த லீவ் டைம்லலாம் ரிவைஸ் பண்ணிட்டே வந்தாங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் கான்செப்ட் எல்லாம் அதுல முடிஞ்சிரும். நியூமரிக்கல்ஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்ண வேண்டி இருக்கும். அதனால அந்த லெவன்த்து டுவெல்த்தில் அவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். கான்செப்ட் வந்து ஆல்ரெடி they know. Numerical போகிறதுக்கு டூ இயர்ஸ் அவங்களுக்கு டைம் இருக்கு, நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். அதர் மெட்டீரியல்ஸு, ஏன்னா இது மட்டுமே மெயின் சோர்ஸ் கிடையாது. நம்மளோட அவங்க படிக்கிற லெவன்த் டுவெல்த் புக்கு மட்டுமே மெயின் சோர்ஸ் கிடையாது. அடிஷ்னலாக புக்ஸ் வாங்கணும், அடிஷ்னலாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அவங்க சால்வ் பண்ணணும். இதுக்கெல்லாம் டைம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ சிக்ஸ்த்துலேருந்தே அவங்களோட preparation at least from eighth ஸ்டாண்டர்ட்லேருந்து அவங்களோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே அவங்க வந்து ஐஐடியை கிராக் பண்ணலாம்.
மேம், இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதை பற்றி சொல்லுங்கள்.
Premium institutions, engineering top most colleges அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் எழுதி போனோம் அப்படின்னு ஆல்ரெடி பேசியிருந்தோம். அந்த என்ட்ரன்ஸ் என்னன்னா J E E mains, joint entrance examination. ஏன் இதை எழுதணும் அப்படின்னா, எதுக்காக மேடம் நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு, தடுக்கி விழுந்தா ரோடுக்கு ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, எதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த என்ட்ரன்ஸ்லாம் எழுதி போகணும் அப்படின்னா, நீங்க நினைச்ச மாதிரி நீங்க ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஜாப்ல செட்டில் ஆகணும் அப்படின்னா, கண்டிப்பா ஒரு நல்ல ஸ்கேல்ல செட்டில் ஆகணும் அப்படின்னா இந்த JEE mains compulsory. JEE மெயின்ஸே கிடையாது, நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்கு. விஐடிஇ இருக்கு, Vellore institute of technology conduct பண்றது. அது இல்லாம பிட்சாட் இருக்கு, Birla information technology and science admit test அப்படின்னு. எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ப்ரெஸ்டீஜியஸ் எக்ஸாம்னு பார்த்தா இந்த JEE Mains. ஏன்னா இதுல உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இப்போ JEE Mains பசங்க எழுதுறாங்க, அந்த JEE Mains பசங்க யாரெல்லாம் எழுதலாம், அந்த எக்ஸாமை யாரெல்லாம் எழுதலாம் அப்படின்னா பிளஸ் டூ முடிச்ச எல்லாருமே இந்த ஜேஇ மெயின்ஸை அப்பியர் ஆகலாம். அது எந்த போர்டா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் போர்டா இருந்தாலும் சரி. ஐயோ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நம்ம கவர்மெண்ட் பசங்களாம் நினைக்கிறது இதுதான், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமே, அதுல சிபிஎஸ்சில இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்கன்னு சொல்லுவாங்களே, இதுல இருந்து இருக்காது, சமச்சீர் கல்வியில இருந்து இருக்காது அன்ற அப்படின்ற அந்த பயத்திலேயே யாருமே வந்து எக்ஸாம்க்கு ரிஜிஸ்டர் பண்றதே இல்லை. எவ்ரி இயர் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ரிஜிஸ்டர் பண்றவங்களோட சதவீதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு மற்ற ஸ்டேட் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது. பட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிளஸ் டூ முடிச்ச யார் வேணா இதை வந்து என்ரோல் பண்ணலாம். என்ரோல் பண்றதுக்கான குவாலிஃபிகேஷன்னு பார்த்தீங்கன்னா பிளஸ் டூல உங்களோட போர்டு எக்ஸாம்ல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்ஸை நீங்க ஸ்கோர் பண்ணி இருக்கணும். இது வந்து ஜென்ரல் கேண்டிடேட்ஸா இருந்தா. அதே reservation candidates like S C S T இவங்கெல்லாம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தா போதும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து இந்த JEE Mains இன்ஜினியரிங் எழுதுறதுக்கு இதுல டூ டைப்ஸ் ஆஃப் பேப்பர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பேப்பர்ல நான் அப்பியர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு maths, physics, chemistry important in class eleven and twelve. அதை நீங்க அந்த பாடத்தை எடுத்து நீங்க படிச்சிருக்கணும். ஒரு காமர்ஸோ எக்கனாமிக்ஸோ படிச்சவங்க JEE Mains எழுதலாமான்னா ஆப்வியஸ்லி இல்லை. அதே மாதிரி பேப்பர் டூ எழுதணும் அப்படின்னா மேக்ஸ் கம்பல்சரியா இருக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு பயந்து maths, computer science, business maths இப்படி படிப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து பேப்பர் டூல அப்பியர் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி பேப்பர் டூல பேப்பர் ஒன்லயோ அப்பியர் ஆகி இந்த ஜேஇ மெயின்ஸை கிராக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, கிராக் பண்றது அப்படின்னா என்னன்னா டாப் ரேங்கிங், நல்ல ரேங்க் வந்ததுன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ரேங்க்குள்ள அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து அட்வான்ஸ் எக்ஸாம் எழுதி அவங்க ஐஐடி காலேஜஸ்குள்ள போயிடலாம். அட்வான்ஸ் எக்ஸாம் எழுத குவாலிஃபை ஆகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அட்வான்ஸ்ல அவங்க குவாலிஃபை ஆகலை அப்படின்னா இந்த மார்க்கை பேஸ் பண்ணி JEE Mains ரேங்கிங்கை பேஸ் பண்ணி அவங்க ஒரு சில காலேஜஸ்ல அவங்க அட்மிஷன் வாங்கலாம். அது என்னென்ன காலேஜஸ் அப்படின்னா N I T, National Institute of Technology, triple I T, Indian Institute of Information Technology, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா G F T I, government funded technical institute, இதுலலாம் அவங்க சீட்ஸ் வாங்கலாம். ஏன் இதுல சீட்ஸ் வாங்கலாம், இதுல வாங்குறதுனால என்ன யூஸ் அப்படின்னா இது எல்லாமே நேஷ்னலி ஃபண்டட் இன்ஸ்டிடியூட்ஸ் எல்லாமே. அதனால இதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே உங்களோட மைண்டை நல்லா மாத்தி உங்களை ஒரு பாசிட்டிவ் வைபுக்கு கொண்டு வரும். அப்புறம் நீங்க வந்து இதுல ப்ராஜெக்ட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் எல்லா ஹெல்ப்பும் உங்களுக்கு நல்ல காலேஜ்ன்றதுனால உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேல அபவ் ஆல் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் இருக்கு இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல. நீங்க படிச்சு முடிச்ச உடனே two lakhs, one point five lakh அப்படின்ற, நான் சொல்றது அப்ராக்சிமேட்டா தான், இதை விட அதிகமா வாங்குறவங்க கூட இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சேலரியில நீங்க பிளேஸ்மெண்ட் ஆகலாம். அந்த மாதிரி சேலரியில நீங்க பிளேஸ்மெண்ட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் நீங்க எழுதி இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ல உள்ள என்ட்ரானா மட்டும்தான் முடியும். சரிங்க மேம், அப்படி எத்தனை இன்ஸ்டிடியூஷன் தான் இருக்கு, நாங்க வந்து எங்கெங்கெல்லாம் இதுக்கு போனோம் அப்படின்னா நமக்கு இந்தியால பொறுத்த வரைக்கும் என்ஐடி வந்து thirty one colleges National Institute of Technology இருக்கு. நம்ம ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கு. இந்த நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜில fifty percentage home state quota கொடுக்குறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற காலேஜஸ்ல ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பசங்களுக்கு தான், மீதி ஐம்பது சதவீதம் தான் அதர் ஸ்டேட் பசங்களுக்காக கொடுக்குறாங்க. அதே ட்ரிபிள் ஐடி காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா Twenty six triple I T colleges இருக்கு நமக்கு. காஞ்சிபுரம்ல இருக்கு, திருச்சிலையும் இருக்கு ட்ரிபிள் ஐடி காலேஜஸ். அதுக்கப்புறம் G F T I colleges, government funded technical institute வந்து தேர்ட்டி டூ காலேஜஸ் இருக்கு நம்ம இந்தியாவில். ஸோ இந்த ஜேஇ மெயின்ஸ்ல செலக்ட் ஆனவங்க இதுல ஏதாவது ஒரு காலேஜஸ்ல அந்த ரேங்கிங்க்கு ஏற்ற மாதிரி பிளேஸ்மெண்ட் ஆகலாம். இதுல ஃபீமேல் கேண்டிடேட்க்கு இன்னொரு அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா ஓவராலா இந்த மூணு காலேஜஸ்லயுமே டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அலோகேஷன் கொடுத்துருக்காங்க ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு. டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னா சீட்ஸ்ல எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் வரும். ஸோ இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இதில் இருக்கு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பா இந்த ஜேஇ மெயின்ஸ்ல அவங்க வந்து என்ரோல் பண்ணி எழுதுனாங்கன்னா லக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க லெவன்த்து டுவெல்த்துலலாம் ஆல்ரெடி படிச்சிருக்காங்க, அதே போர்ஷன்ஸ் தான் இதுக்கும் எழுத போறாங்க. அதனால அவங்க நாலேஜை பேஸ் பண்ணி கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரேங்கிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலுமே எல்லாருமே இந்த எக்ஸாமை எழுதுனா ரொம்ப நல்லா இருக்கும்.
சொல்லுங்கள்.
ஐஐடி காலேஜஸ்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ காலேஜஸ் இருக்கு சார். நம்ம சென்னையில பார்த்தீங்கன்னா கிண்டியில இருக்கு. அது மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு ஐஐடி காலேஜ் இருக்கு. அது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டூ பாயிண்ட் ஃபைவ் ரேங்கிங்ல வர்றவங்களுக்கு, ஸ்கோர்ல வர்றவங்களுக்கு அந்த ஐஐடி காலேஜஸ் அவங்க நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதணும், அட்வான்ஸ் எழுதி அதுல சீட் எடுக்கலாம் அவங்க.
நல்லது மேடம், நிறைய பயனுள்ள தகவல்களை சொன்னீர்கள்.
ம்
குறிப்பாக JEE Main தயாராகக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள், கிராமப்புற மாணவர்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
ம் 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 அடுத்த வருஷம் வந்து ஜேஇ ரேங்கிங் பார்க்கும்போது அதுல தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸோட நம்பர்ஸ் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். அதுக்கு பசங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ Tamilnadu Government ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் இல்லை, எப்படி எடுத்து படிக்கணுன்றது அவங்களுக்கு தெரியல. இப்போ நம்ம as per the Bloom's taxonomy teachers எல்லாருக்கும் தெரியும். ஒரு குழந்தை வந்து கற்றல் கொள்கைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒரு சப்ஜெக்டை படிக்கிறா அப்படின்னா அவளுக்கு அந்த குழந்தைக்கு வந்து நாலேஜ் பேஸும் இருக்கணும், அண்டர்ஸ்டாண்டர்ட் பேசிக்லேயும் கொஷின்ஸ் கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ண தெரியணும், அப்ளிகேஷன் பேஸ்லேயும் வந்து ஆன்சர் பண்ண தெரியணும், எவாலுவேஷன் பேஸ்லேயும் ஆன்சர் பண்ண தெரியணும், ப்ளஸ் நியூமரிக்கல்ஸும் சால்வ் பண்ண தெரியணும். இப்போ நல்லா தெரியும், ஒரு ஃபிசிக்ஸ்ல ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைக்கு மொமெண்டம்னா என்னடா அப்படின்னா மாஸ் இன்டு வெலாசிட்டின்னு சொல்ல தெரியும். ஒரு ஒரு த்ரீ கேஜி மாஸ் இருக்கிற ஆப்ஜெக்ட் வந்து ஒரு ஃபைவ் மீட்டர் பர் செகண்ட் வெலாசிட்டியில மூவ் ஆகுது, what is the மொமெண்டம்னா அவன் முழிப்பான். அவன் படிச்சிருக்கான் எம் இன்டு வின்னு, அதை அப்ளை பண்ணி போடுறதுக்கு அவனுக்கு தெரியாது. ஸோ இந்த அப்ளிகேஷன் ஸ்கில்ல கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டாங்கன்னா நம்ம பசங்க கண்டிப்பா வந்து இந்த ஜேஇ எக்ஸாம்ஸை அவங்க கிராக் பண்ணலாம். ஐஐடி லெவல் இல்லைனாலும் N I T, triple I T, G F G F டிஐ இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ல கண்டிப்பா அவங்களுக்கு சீட் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சப்ஜெக்ட் வந்து நல்ல வாஸ்டா இருக்கும். நம்ம போர்ஷன்ஸ் எல்லாம் இதெல்லாம் அவங்க நல்லா படிச்சுக்கிட்டாங்கன்னா, படிச்சுக்கிறது அப்படின்னா நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்ப பசங்க ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போன உடனே வீட்டுல பேரண்ட்ஸை ஏமாத்துறாங்க, நாங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் படிக்கிறோம், இப்பயும் வந்து எங்களை படிக்க சொல்றீங்களே அப்படின்னு. ஒரு ஜேஇ மெயின்ஸுக்கோ ஒரு நீட்டுக்கோ ப்ரிப்பேர் ஆகுற ஸ்டூடெண்ட்னு பாத்தீங்கன்னா minimum sixteen to eighteen hours அவங்க படிக்கிறாங்க. அந்த தூங்குறது ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ், மற்ற டைம் டூ ஹவர்ஸ் போக சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் ஹவர்ஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்றாங்க. அதே மாதிரி நாமளும் டைம் ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னா இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களும் சரி, மெட்ரிகுலேஷன் பசங்களும் சரி, டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஜேஇ மெயின்ஸை கிராக் பண்ணுவாங்க. இதுல எந்த ஆச்சரியமே கிடையாது. நம்ம பசங்களும் ரொம்ப டேலண்டட் தான். போர்டு எக்ஸாம்ல வந்து ஃபுல் மார்க் வாங்குற குழந்தைக்கு ஒரு ஜேஇல த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஒன் ஃபிஃப்டி வாங்க அவங்களால முடியாதா? ஒன் ஃபிஃப்டி வாங்கினாலே போதும், என்ஐடில அவங்களுக்கு சீட் கிடைக்கும். இந்த திருச்சிராப்பள்ளியில என்ஐடில அவங்களுக்கு சீட் கிடைக்கும். அதனால நான் பசங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறேன்னா, அதிகமான நேரத்தை கொஞ்சம் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அடிக்கடி உங்களோட ஃபியூச்சரை பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு சாதாரண காலேஜ்ல இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து ஒரு பதினஞ்சாயிரத்துக்கோ இருபதாயிரத்துக்கோ ஒரு சின்ன கம்பெனில ஒர்க் பண்றதும், ஒரு என்ஐடில ஒரு ட்ரிபிள் ஐடில இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து per annum twenty four lakhs, per annum twenty லேக்ஸ்ன்னு வாங்குறதும், அடிக்கடி அதை ட்ரீம் பண்ணிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கே வந்து இந்த மொபைல் டிவி மேல வெறுப்பு வந்து புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க படிக்கிற அந்த புக்ஸ் மட்டும் இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாம் கொஞ்சம் நேரத்துல டவுன்லோட் பண்ணி அதை கொஞ்சம் சால்வ் பண்ண கத்துக்கணும். ஆல்ரெடி ஃபார்முலாஸ் படிச்சிடுறாங்க புக்ல, அதை பேஸ் பண்ணி ப்ராப்ளம்ஸ் போடணும். அந்த ஸ்கில் எங்க ஸ்டார்ட் ஆகும்னா நீங்க நியூமரிக்கல் போட ஆரம்பிக்கும் போதுதான். சின்ன சின்ன நியூமரிக்கல்ல இருந்து போட்டு பெரிய அப்ளிகேஷன் பேஸ்டு கொஷின் எல்லாம் சால்வ் பண்ற அளவுக்கு உங்களை நீங்க வளர்த்துக்கணும். யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னா நாம தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும். இந்த டிவி மொபைல் எல்லாம் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி ஓரமா வைக்கணும். இது பண்ணா போதும் சார். இன்னும் ஒரு அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறமா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஸ்டேட் கோட்டால, ஹோம் ஸ்டேட் கோட்டால ஃபுல்லா நம்ம தமிழ்நாடு பசங்களே வந்து என்ஐடியில இருப்பாங்க, ட்ரிபிள் ஐடிலையும் இருப்பாங்க. இது அது அவங்க பண்ண வேண்டியது அதுக்கு இது ஒண்ணுதான் சார். அது இல்லாம அடிஷ்னலா கொஞ்சம், ஏன்னா இது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி நடத்துற எக்ஸாம் அப்படின்றதுனால நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கொஷினையும் நம்ம புக்ல இருந்தே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் சிபிஎஸ்சி புக்கையும் கொஞ்சம் அவங்க சால்வ் பண்ணணும், அதுல இருக்கிற நியூமெரிக்கல்ஸையும் கொஞ்சம் சால்வ் பண்ணணும். எல்லாத்துக்கும் முன்னாடி என்ன போர்ஷன்ன்றதை டவுன்லோட் பண்ணி அதை மட்டும் தரோவா படிச்சா போதும். நம்ம புக்ல எக்ஸஸா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய படிக்கிறாங்க நம்ம பசங்க. அதுல ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் போர்ஷன் வந்து டெலிஷன் இருக்கு ஃபார் நீட்டுக்கும் சரி ஐஐடிக்கும் சரி. அது என்னன்றதை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அந்த டெலிஷனை விட்டுட்டு மற்றதையெல்லாம் டெப்தா படிச்சு நியூமெரிக்கல்ஸ் போட ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா டெஃபினெட்லி they can crack. அது மட்டும் இல்லாம எதுக்கு வெயிட்டேஜ் அதிகமா இருக்கு, எந்த லெசன் படிச்சா நம்ம நிறைய மார்க் வாங்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கஷ்டமான லெசன்லாம் நிறைய இருக்கு. எலக்ட்ரானிக் டிவைசஸ்னு ஒரு லெசன் இருக்கு, அது வந்து ப்ளஸ் டூல. அதுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தியரி, ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் அதுல இருக்கு. அதே மாதிரி தெர்மோடைனமிக்ஸ்ல நைன் பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் இருக்கு. அந்த மாதிரி வெயிட்டேஜ் எதுல அதிகமா இருக்குன்னு பார்த்து அதுல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா they can crack more score in J E E mains exam. So பசங்களுக்கு இதுதான் சொல்லிக்க விரும்புகிறேன். டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. வருஷ வருஷமும் நம்ம கிட்ட எல்லா நாளுமே கையில மொபைல் இருக்கு, எல்லா நாளுமே நியூ இயர் வருது, பொங்கல் வருது, வருஷ வருஷம் அதெல்லாம் வருது. பட் நீங்க JEE Mains எழுதுறது ஒரு வாட்டி தான். அதை கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி எழுதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி வைங்க. After four to five years you will be in very bright future.
நாட்டின் மிகச்சிறந்த பொறியியல் கல்லூரிகளில் சேர்வதற்கு JEE Main தேவை பற்றியும், அது எப்பொழுது நடத்தப்படுது, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன என்பதெல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கிறீங்க. இவற்றை பயன்படுத்தி நம்முடைய மாணவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.